அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, P G T R B தமிழுக்கு பயன்படக்கூடிய அலகு ஐந்தில் இருக்கக்கூடிய சிற்றிலக்கியங்கள் தொடர்பான வினாக்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே சிற்றிலக்கியம் தொடர்பான வினாக்கள் நம்ம learn Tamil study சேனலில் இருக்குது. இன்றைக்கி பள்ளு தொடர்பான வினாக்கள் மட்டும், பள்ளு என்ற இலக்கிய வகை தொடர்பான வினாக்கள் மட்டும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வினாக்கள் புதுமையானதாக இருக்கும், உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும், தேர்வு நோக்கில் இருக்கும். முதல் வினா, பள்ளர்களின் வாழ்க்கையை பாடும் நூல் பல்லு. பல்லர்களுடைய வாழ்க்கையை பாடக்கூடிய நூல் பல்லு. பள்ளர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது விவசாயம் செய்யக்கூடிய உழவர்களை பற்றி பாடக்கூடியது. பள்ளமான நிலத்துல தான் வந்து நீர் பாயும், அந்த நீர் மிகுந்திருக்கக்கூடிய இடத்துல தான் விவசாயம் நடக்கும். அப்போ விவசாயம் செய்பவர்களை தான் பள்ளர்கள் அப்படின்ற பெயரால் இங்கே குறிப்பிடுறாங்க. ரெண்டாவது வினா, இன்று பள்ளு இலக்கியங்கள் பெருகியுள்ள எண்ணிக்கை பார்த்திங்கன்னா நாற்பத்தி நான்குக்கு மேலே பெருகியிருக்கு. இன்று பள்ளு இலக்கியங்கள் பெருகியுள்ள எண்ணிக்கை நாற்பத்தி நான்கு. மூன்றாவது வினா, பள்ளி இலக்கிய எழுச்சிக்கான தோற்றுவாய் அப்படின்னா எங்கே இருக்குன்னா தொல்காப்பியத்தில் தான் இருக்குது. பள்ளி இலக்கியத்துக்கான தோற்றுவாய் எங்கே இருக்குது அப்படின்னா தொல்காப்பியத்தில் இருக்குது. என்ன அப்படின்னு போது சேரி மொழியாக செவ்விதற்கிடந்து தேர்தல் வேண்டாது குறித்தது வேண்டி அப்படின்ற மாதிரி இந்த பள்ளி இலக்கியம் வந்து நமக்கு அமைஞ்சிருக்கும். நான்காவது வினா, என் வகை வனப்பில் புலன் என்ற இலக்கிய வகை சார்ந்தது எது அப்படின்னா பள்ளு. அம்மை, அழகு, தொன்மை, தோளு, விருந்து, இயைபு, புலன், இழைபு அப்படின்னு வரக்கூடிய எட்டு வகையான வனப்புல புலன் என்ற இலக்கிய வகை எதுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்குன்னா பள்ளு இலக்கியங்களுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்குது. ஐந்தாவது வினா, பள்ளு இலக்கியத்திற்கு வித்து எங்கு காணப்படுது அப்படின்னா சிலப்பதிகாரம். அப்போ பள்ளு இலக்கியத்திற்கான வித்து தொடக்கம் எங்கே இருக்குன்னா சிலப்பதிகாரத்தில் தான் இருக்குது. ஆறாவது வினா, பொன்னேர் பூட்டி நிற்கும் போது உழத்தி இறைவனை நோக்கி பாடுவதுக்கு பெயர் ஏர்மங்கலம். பொன்னேர் பூட்டி நிற்கும் போது உழத்தி இறைவனை நோக்கி பாடக்கூடியது எதுனா ஏர்மங்கலம். இதுவுமே பல்லுல தான் இடம்பெற்றிருக்கு. ஏழாவது வினா, இளைய பள்ளியின் அழகை பள்ளன் வியந்து பாடுவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா அழகுடைய பல்லு அப்படின்னு அழைக்கப்படுது. அப்போ இளைய பள்ளியினுடைய அழகை பள்ளன் வியந்து பாடுவது எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா அழகுடைய பல்லு அப்படின்னு அழைக்கப்படுது. பள்ளு இலக்கியத்திலே சிறந்த பல்லு அப்படின்னா முக்கூடற் பல்ல சொல்லலாம். பள்ளு இலக்கியத்தில் சிறந்தது முக்கூடற் பள்ளு. முக்கூடற் பல்லுக்கு முந்தைய பல்லு அப்படின்னு சொன்னால் திருவாரூர் பல்லு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. முக்கூடற் பல்லுக்கு முந்தையது திருவாரூர் பல்லு. பத்தாவது வினா, காலத்தால் முந்திய பல்லு அப்படின்னா சிதம்பரம் ஞானப்பிரகாசர் எழுதிய ஞானப்பல்லு. இந்த பல்லு வந்து இப்போ கிடைக்கல, இதை வந்து முதல் பல்லு அப்படின்னு சொல்கிறதும் ஒரு வழக்கம். பதினொன்றாவது வினா, தத்துவ கருத்துக்கள் அடங்கிய திருவாரூர் பல்லை எவ்வாறு அழைப்பர் அப்படின்னா ஞானப்பல்லு அல்லது முதற் பல்லுன்னு அழைக்கிறாங்க. தத்துவ கருத்துக்கள் நிறைந்த பல்லு அப்படின்னு கேட்டால் திருவாரூர் பல்லு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த திருவாரூர் பல்லு தான் பார்த்திங்கன்னா ஞானப்பல்லு அல்லது முதல் பல்லுன்ற பெயரால் அழைக்கப்படுது.
அப்போ இந்த பல்லை எழுதினவர் யாருன்னா ஞானப்பிரகாசர் எழுதியிருக்கிறாரு. பன்னிரெண்டாவது வினா, மூத்த பள்ளி இளைய பள்ளி இருவரையும் பண்ணைக்காரன் சமாதானப்படுத்துவதாக அமையும் பல்லு கதிர்மலை பல்லு. அப்போ மூத்த பள்ளி இளைய பள்ளி ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிட்டு பண்ணைக்காரனாக இருக்கக்கூடிய ஆண்டேன் கிட்ட போயிட்டு தங்களுடைய சண்டையை வந்து முன்வைக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துகிற மாதிரி அமையக்கூடிய பல்லு கதிர்மலை பல்லு. பதிமூன்றாவது வினா, ஆற்று வெள்ளத்தில் ஓடம் விடுவதாக அமைந்த பல்லு எதுனா வைசிய பல்லு. ஆற்று வெள்ளத்தில் ஓடம் விடுற மாதிரி அமையக்கூடிய பல்லு வைசிய பல்லு. பதினான்காவது வினா, மழை பொழிவிற் பொழிவதற்காக புது வீடு கட்டி குளம் வெட்டி தெய்வத்தை வழிபடக்கூடிய பல்லு கண்ணுடை அம்மன் பல்லு. மழை பொழிவதற்காகவே புது வீடு கட்டி குளம் வெட்டி தெய்வத்தை வழிபடக்கூடிய பல்லு கண்ணுடை அம்மன் பல்லு. பதினைந்தாவது வினா, தாலாட்டு பற்றி குறிப்பிடும் பல்லு குருகூர் பல்லு. தாலாட்டு பற்றி குறிப்பிடக்கூடிய பல்லு குருகூர் பல்லு. பதினாறாவது வினா, கும்மி பாட்டு பற்றி குறிப்பிடும் பல்லு திருமலை முருகன் பல்லு. கும்மி பாட்டு பற்றி சொல்லக்கூடிய பல்லுக்கு பேரு திருமலை முருகன் பல்லு. பதினேழாவது வினா, தலைவன் பெயரால் அமைந்த பல்லு செண்பகராமன் பல்லு. தலைவன் பெயராலே அமைந்த பல்லு செண்பகராமன் பல்லு. பதினெட்டாவது வினா, பள்ளு இலக்கியத்திற்கு சிறந்த பகுதிகளை கொண்ட பல்லு எதுனா மோகன பல்லு. பள்ளு இலக்கியத்துக்குன்னே அமைஞ்ச சில சிறந்த பகுதிகள் அமையப்பட்ட பல்லுக்கு பேர் என்னன்னா மோகன பல்லு. பத்தொன்பதாவது வினா, முக்கூடற் பள்ளு நாடகம் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா எண்ணாயின புலவர். முக்கூடற் பள்ளு நாடகம் என்ற நூல் எழுதியவர் எண்ணாயின புலவர். இருபதாவது வினா, பள்ளு இலக்கியத்தின் இறுதி பகுதி என்னன்னா ஏசல். பள்ளு இலக்கியத்தில் இறுதி பகுதியாக அமைவது ஏசல். இருபத்தி ஒன்றாவது வினா, உழவர் பெருமக்களின் வாழ்க்கை வரலாற்றையும் சமுதாய கோட்பாடுகளையும் கூறுவது எதுனா பள்ளு. உழவர் பெருமக்களுடைய வாழ்க்கையை வரலாறாகவும் சமூக கோட்பாடுகளாகவும் கூறக்கூடிய நூல் பள்ளு. இருபத்தி ரெண்டாவது வினா, தாய் மகள் ஏசல், லக்ஷ்மி பார்வதி ஏசல் முதலியவை இடம்பெறுவது பள்ளி ஏசல். தாய் மகள் ஏசல், லக்ஷ்மி பார்வதி ஏசல் இதெல்லாம் இடம்பெறக்கூடியது பள்ளி ஏசல். இருபத்தி மூன்றாவது வினா, நீலகண்ட நாயனார் வரலாறு கூறும் பள்ளு திருநீலகண்டன் பள்ளு. நீலகண்ட நாயனாருடைய வரலாறு சொல்லக்கூடிய பள்ளு திருநீலகண்டன் பள்ளு. இருபத்தி நான்காவது வினா, வைத்தியம் தொடர்பான செய்திகள் கூறப்பட்டிருக்கக்கூடிய பல்லுக்கு பெயர் வைத்திய பல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. பள்ளி இலக்கியத்திலே வைத்தியம் தொடர்பான செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பல்லு வைத்திய பல்லு. இருபத்தி ஐந்தாவது வினா, ஒருதுறை கோவை அப்படின்னா அமிர்த கவிராயர் எழுதியது. ஒருதுறை கோவை நாணி கண் புதைத்தல் அப்படின்ற நிலையில் நானூறு கட்டளை கலித்துறை வெண்பாவால் பாடக்கூடியது தான் கோவை. இந்த ஒருதுறை கோவையுடைய ஆசிரியர் அமிர்த கவிராயர். இருபத்தி ஆறாவது வினா, ஊரோடு தோற்றம் உரித்தன மொழிப என்ற உலாவிற்கு இலக்கணம் சொல்லக்கூடிய நூல் எதுனா தொல்காப்பிய நூற்பா.
இருபத்தி ஏழாவது வினா, பொன்வண்ணத்து அந்தாதி யார் பாடியிருக்கிறாங்க அப்படின்னா சேரமான் பெருமாள் நாயனார் பாடியிருக்கிறாரு. பொன்வண்ணத்து அந்தாதி சேரமான் பெருமாள் நாயனார். இருபத்தெட்டாவது வினா, திருக்கருவை பதிற்று பத்து அந்தாதி பாடியவர் என்ன? அதிவீர ராம பாண்டியர். திருக்கருவை பதிற்று பத்து அந்தாதி பாடியவர் அதிவீர ராம பாண்டியன். இருபத்தி ஒன்பதாவது வினா, பழமலை அந்தாதி பாடியவர் என்ன? சிவபிரகாசர். பழமலை அந்தாதி சிவபிரகாசர். முப்பதாவது வினா, குற்றால யமக அந்தாதி பாடியவர் யாருன்னா திரிகூட ராசப்ப கவிராயர். குற்றால யமக அந்தாதி பாடியவர் திரிகூட ராசப்ப கவிராயர். முப்பத்தி ஒன்றாவது வினா, பதிற்று பத்தில் நான்காம் பத்து, ஐங்குறு நூற்றில் பதினெட்டாம் பத்து இதெல்லாம் எவ்வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னா அந்தாதி வகையில் அமைஞ்சிருக்கும். பதிற்று பத்தில் நான்காம் பத்தும் ஐங்குறு நூற்றில் பதினெட்டாம் பத்தும் எவ்வகையில் அமைந்திருக்குன்னா அந்தாதி தொடை அமைப்பில். முப்பத்தி ரெண்டாவது வினா, சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, ஏர் எழுபது, சிலை எழுபது இதையெல்லாம் பாடினவர் யாருன்னா கம்பர். முப்பத்தி மூன்றாவது வினா, சேரி மொழியால் செவ்விதற்கிழந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றி புலனென மொழிப புலனுணர்ந்தோரே என்ற தொல்காப்பிய அடி எதற்கு இலக்கணம் கூறுகிறது அப்படின்னா பல்லுக்கு தான் இலக்கணம் கூறுகிறது. சேரி மொழியால் செவ்விதற்கிழந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றி புலனென மொழிப புலனுணர்ந்தோரே என்று தொல்காப்பிய அடி எதற்கு இலக்கணம் கூறுகிறது? பள்ளு இலக்கியத்திற்கு. முப்பத்தி நான்காவது வினா, வீரமாமுனிவர் சதுரகராதியில் குறிப்பிடும் உழத்திப்பாட்டு எதன் இலக்கணம் அப்படின்னா பள்ளு இலக்கணம் தான். அப்போ வீரமாமுனிவர் தான் எழுதிய சதுரகராதியில் குறிப்பிடக்கூடிய உழத்திப்பாட்டு எதன் அடிப்படையில் எதுக்கு இலக்கணமாக இருக்குன்னா பல்லுக்கு இலக்கணமாக இருக்குது. சீர்காழி பள்ளு எழுதியவர் யாருன்னா அருணாச்சல கவிராயர். சீர்காழி பள்ளு யாருன்னா ஆசிரியர் அருணாச்சல கவிராயர். முப்பத்தி ஆறாவது வினா, திருமலை முருகன் பள்ளு எழுதியவர் யாருன்னா பெரியவன் கவிராயர். திருமலை முருகன் பள்ளு எழுதியவர் பெரியவன் கவிராயர். முப்பத்தி ஏழாவது வினா, வடகரை பள்ளு எழுதியவர் யாருன்னா கடிகை முத்து புலவர். வடகரை பள்ளு கடிகை முத்து புலவர். முப்பத்தி எட்டாவது வினா, ராசை பள்ளு யாருன்னா கவி குஞ்சர பாரதி. ராசை பள்ளு எழுதியவர் கவி குஞ்சர பாரதி. முப்பத்தி ஒன்பதாவது வினா, ஊரொடு தோற்றம் உரித்தன மொழிப. இது உலாவுக்கான இலக்கியம் சொல்லக்கூடியது தொல்காப்பிய நூற்பா. ஊரொடு தோற்றம் உரித்தன மொழிப என்பது தொல்காப்பிய நூற்பா. இது எதுக்கு இலக்கணமாக அமையுது அப்படின்னா உலா இலக்கியங்களுக்கு. கலிவெண்பாவால் பாடக்கூடியது தான் உலா இலக்கியம். உலாவிலே பார்த்தீங்கன்னா சிறந்த முதன்மையானது அப்படின்னு பார்த்தோன்னா திருக்கைலாய ஞான உலா. சேரமான் பெருமாள் நாயனார் பாடியது திருக்கைலாய ஞான உலா. நாற்பதாவது வினா, ஆணையாயிரம் அமரடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி அப்படின்னு சொல்லிட்டு எந்த நூல் சொல்லுது அப்படின்னா இலக்கண விளக்க பாட்டியல் தான் சொல்லுது. ஆணையாயிரம் அமரிடம் என்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி அப்படின்னு சொல்லிட்டு பரணிக்கான இலக்கணத்தை சொல்லக்கூடிய நூல் இலக்கண விளக்க பாட்டியல். இப்போ இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையும் பல்லு குறித்த வினாக்களும் அதுக்கப்புறம் சிற்றிலக்கியம் சார்ந்த வினாக்களும் பார்த்தோம். கட்டாயமாக இந்த பகுதி உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்ம learn tamil study சேனலில் P G T R B தமிழுக்கான வினா விடைகளை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி.